ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாக்கிய விதாதா மற்றும் பாக்கியசாலி குழந்தைகள், இன்று ஞான வள்ளல், பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாபா குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மிக உயர்ந்த ஆத்மாக்களின் பாக்கியம் எவ்வளவு உயர்ந்தது, மேலும் எப்படி உயர்ந்தது? தாங்கள் அனைவரும் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கும் பொழுது ஆறு சிறப்பான விஷயங்களை சொல்றீங்க. அதன் மூலமா பாபாவின் அறிமுகத்தை தெளிவுபடுத்துறீங்க. இந்த ஆறு விஷயங்களை ஆத்மா அறிந்து கொண்டால் உயர்ந்த பதவியை பெற முடியும். நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டிலும் அனைத்து பிராப்திகளுக்கும் அதிகாரியாக ஆக முடியும். இப்படி பாப்தாதா கூட குழந்தைகளின் பாக்கியத்தை ஆறு விஷயங்களின் ஆதாரத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க. பாபா கேட்குறாங்க, ஆறு விஷயங்களை நன்கு அறிந்திருக்கிறீர்களா அப்படின்னு. உயர்ந்த ஆத்மாக்களாகிய தங்களின் பெயருக்கு கூட பாக்கியம் இருக்குது. தங்களின் பெயரை இப்பொழுது வரை உலகத்துல உள்ள ஆத்மாக்கள் வர்ணிக்கிறாங்க. பிராமணன் குடுமியை போன்றது அப்படின்னு. தங்களின் பிராமணன் அப்படிங்கிற பெயர்னால இன்று பெயருக்கு பிராமணன் எனப்படுறவங்க கடைசி நேரம் வரை கூட உயர்ந்தவர்கள் அப்படின்னு போற்றப்படுறாங்க. இப்பொழுதோ வேலை மாறிடுச்சு, ஆனால் பெயருக்கு மரியாதை கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பாண்டவ சேனையரும் இன்று வரை கூட இந்த பாண்டவர் என்ற பெயரினால் மனசோர்வு அடைந்த ஆத்மா தனக்கு உற்சாகத்தை கொடுத்து கொள்ளுது. அதாவது பஞ்ச பாண்டவர்களுக்கு சமமா பாபாவை உடன் வைத்திருப்பதால் வெற்றியாளராக ஆகிடுவாங்க. சிலராக இருந்தாலும் பரவாயில்லை, பாண்டவர்கள் சதா வெற்றியாளராக இருக்கிறார். நாமும் வெற்றியாளராக ஆக முடியும். இவ்விதமாகவே கோப கோபிகைகள் இன்று கூட கோப கோபிகைகளுடைய மகிமை செய்யும் பொழுது குஷி அடைகிறாங்க. பெயரை கேட்கும் போதே அன்புல மூழ்கி போறாங்க. இவ்விதமாக தங்களின் பெயருக்கும் கூட பாக்கியம் இருக்குதுன்னு சொல்றாங்க பாப்தாதா. அடுத்ததாக ரூபத்துக்கும் பாக்கியம் இருக்குது.
சக்திகளின் ரூபத்துல இதுவரை பக்தர்கள் தரிசனத்துக்காக வெயில் குளிரை பொறுத்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கேயோ ஓய்வாக இருக்கீங்க. அவங்க ஆகாயம் மற்றும் பூமிக்கு இடையில நின்று கொண்டு தவம் செய்கிறாங்க. ஆகவே சக்திகளின் ரூபத்தில், தேவி தேவதைகளின் ரூபத்தில் பூஜைக்குரியவராக கூடிய பாக்கியம் இருக்குது. இரண்டு ரூபத்திலும் பூஜைக்குரியவராக ஆகிறீங்க. ஆகையினால ரூபத்துக்கும் கூட மகிமையும் பூஜையும் இருக்குது. சிறப்பு பூஜையின் பாக்கியம் இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. அடுத்ததாக தங்களின் குணங்களுக்கும் பாக்கியம் இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. இன்று வரை கீர்த்தனை ரூபத்தில் வர்ணனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தங்களின் குணங்களின் பாக்கியத்தின் தாக்கம் அல்ப காலத்துக்கு புகழ் பாடுபவர்களுக்கு கூட அமைதி மற்றும் குஷி, ஆனந்தத்தினுடைய அனுபவம் ஏற்படுது அப்படிங்கிற அந்த வர்ணனை செய்கிறாங்க. இதுவே குணங்களினுடைய பாக்கியம். அடுத்ததாக பாபா சொல்றாங்க கடமையினுடைய பாக்கியம் அப்படின்னு. இன்று வரை வருடம் முழுவதும் விதவிதமாக உற்சவங்களை கொண்டாடுறாங்க. தாங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்கள் பல்வேறு விதமான சாதனைகள் மூலமாக உற்சாகத்தை கொடுத்திருக்கீங்க. ஆகவே கடமையின் பாக்கியத்தின் அடையாளமா விழா கொண்டாடுறாங்க. அடுத்ததாக பாபா சொல்றாங்க வசிக்கும் இடம். வசிக்கும் இடம் அப்படின்னா இருக்கக்கூடிய இடம், அதனுடைய அடையாளம் தீர்த்த ஸ்தலம். தங்கள் இடத்துக்கு கூட எவ்வளவு பாக்கியம் இருக்குது. அந்த ஸ்தலம் தீர்த்த ஸ்தலமாக ஆயிடுது. அந்த மண்ணுக்கு கூட பாக்கியம் இருக்குது. அந்த தீர்த்த ஸ்தலத்தின் மண்ணை கூட நெற்றில வைக்கிறாங்க அப்படின்னா தன்னை பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாபா சொல்றாங்க அந்த இடத்துக்கும் பாக்கியம் இருக்குது அப்படின்னு. அடுத்ததாக இந்த சங்கமத்தின் நேரத்தை பற்றிய பாக்கியத்தின் வர்ணனை குறிப்பா அமிர்த வேலை ரூபத்தில் பாடப்படுது. அமிர்த வேலை அப்படின்னா அமிர்தம் மூலமா அமரர்களாக மாறக்கூடிய நேரம். அமிர்த வேலை அப்படின்னா பாபா சொல்றாங்க அமிர்தம் மூலமா அமரர்களாக மாறக்கூடிய நேரம். கூடவே தர்ம யுகம், புருஷோத்தம யுகம், மாலை நேரம் கூட உயர்ந்த பாக்கியமாக ஏற்றுக்கொள்றாங்க. நேரத்தை பற்றிய பெருமைகள் அனைத்தும் இந்த சமயத்துல தங்களின் பெருமைகள் அப்படின்னு சொல்றாங்க பாபா. உங்களுடைய உயர்ந்த பாக்கியம் புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க.
இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்திலும் விசேஷமா இந்த ஆறு விஷயங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஆறு விதமான பாக்கியமும் எந்த சதவிகிதத்தில் உருவாகி இருந்தது? தங்களின் உயர்ந்த பெயரின் நினைவுல எதுவரை இருக்கீங்க, எவ்வளவு நேரம் இருக்கீங்க, மேலும் எந்த நிலையில இருக்கீங்க, தங்களின் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவதா ரூபம் அல்லது மாஸ்டர் சர்வ சக்திவான் சக்தி ரூபம் இரண்டிலும் சக்தி ரூபம் எதுவரை இருக்குது? இப்படி ஒவ்வொரு விஷயத்தின் ரிசல்ட்டை பார்த்தாங்க. சூட்சும வதனத்துல சோதிச்சு பார்ப்பதில் உழைக்க வேண்டியது இல்லை. எண்ணம் அப்படிங்கிற பொத்தானை அழுத்தியதும் ஒவ்வொருவரின் மொத்த விஷயமும் வெளிப்படுது. சாக்கார உலகத்தை போன்று கஷ்டப்பட வேண்டியது இல்லை. இந்த சமயம் தோன்றிக் கொண்டிருக்கும் விஞ்ஞானத்தின் சாதனங்களின் நுணுக்கமான வடிவம் முதல்ல இருந்தே அங்க இருக்குது. இந்த டிவி இப்போ தோன்றியது. ஆனால் குழந்தைகளுக்கு சூட்சம வதனத்துல ஸ்தூல வதனத்தின் காட்சி ஸ்தாபனையின் ஆரம்பத்திலேயே காண்பி காண்பிக்கப்பட்டு அனுபவம் செய்விக்கப்பட்டது. விஞ்ஞானிகள் உழைக்கக்கூடிய குழந்தைகள் இப்போ நட்சத்திரங்கள் வரை உழைத்து கொண்டிருக்கிறாங்க. சந்திரன்ல ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னா உண்மையில் நட்சத்திரம்தான். ஆனால் குழந்தைகளாகிய தாங்கள் அமைதியின் சக்தியினால் நட்சத்திரங்களையும் கடந்து பரந்தாமத்தின் அனுபவத்தை ஆரம்பத்திலிருந்து செஞ்சிட்ருக்கீங்க. இருந்தாலும் ஒவ்வொரு குழந்தைக்கும் உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்குது. அவங்களுக்கு கூட உலகத்துல பெயர், புகழ், மரியாதை மற்றும் வெற்றியின் அல்பகால குஷி கிடைக்குது. நாடகத்துக்குள்ள பரவசமாகி இருக்கிறாங்க. அதாவது நடிப்பின் வசமாக இருக்கிறாங்க. தேவதைகளுக்கு முன்பு இயற்கை வைரம் ரத்தனங்களினுடைய தட்டுகளை நிரப்பிக்கொண்டு வந்தது அப்படின்னு பாடப்பட்டிருக்குது இல்லையா? பூமி மற்றும் கடல் தங்களுக்காக நாலாபுறமும் பரவி இருக்கின்ற தங்கம், முத்து, வைரங்களை ஒரே இடத்தில் ஒன்று சேர்ப்பதற்கு கருவியாக இருக்கும். இதற்கு தான் தட்டுகளை நிரப்பிக்கொண்டு வந்தனர் அப்படின்னு சொல்லப்படுது. பூமி மற்றும் கடல் தங்களுக்காக நாலாபுறமும் பரவியிருக்கின்ற தங்கம், முத்து, வைரங்களை ஒரே இடத்தில் ஒன்று சேர்ப்பதற்கு கருவியாக இருக்கும். இதற்குத்தான் தட்டுகளை நிரப்பிக்கொண்டு வந்தனர் அப்படின்னு சொல்லப்படுது. சிதறி கிடக்கும் பொருள்கள் தட்டில் ஒன்று சேர்க்கப்படுது இல்லையா? ஆகையினால இந்த பாரதம் மற்றும் அருகில் உள்ள இடங்கள் தட்டாக ஆகிடும். சேவகனாகி உலகத்தின் அதிபதிகளுக்கு ஏற்பாடுகளை செய்து தங்களுக்கு முன்பு இருப்பாங்க. இதே மாதிரி தேவதைகளுக்கு அனைத்து ரித்தி சித்திகளும் சேவையாளர் ஆகுது.
விதவிதமாக சாதனங்கள் மூலமா வெற்றி, அதாவது சித்தி அடைகிறாங்க. இந்த சித்திகள் அப்படின்னா விஞ்ஞானத்தின் நுணுக்கமான ரீஃபைன் வடிவம், வெற்றி ரூபம், சித்தி ரூபத்தில் தங்களின் சேவையாளர் ஆகுது. இப்போ விபத்துகளும் இருக்குது, பிராப்தியும் இருக்குது. ஆனால் நுணுக்கமான சித்தி ரூபத்தில் துக்கத்தின் காரணங்கள் முடிந்து சதா சுகம் மற்றும் வெற்றி ரூபமாக மாறுது. பல்வேறு துறையினர்கள் தங்களின் ஞானத்தின் சித்தி, கண்டுபிடிப்பினுடைய சித்தி ஆகியவற்றை தங்களின் சேவையில் ஈடுபடுத்துவாங்க. இதற்குத்தான் இயற்கையும் வேலைக்காரனாகவும் அனைத்து ரித்தி சித்திகளும் பிராப்தியாகவும் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கட்டளையிட்டதும் காரியம் நடந்தது. இதற்கு சித்தி ரூபம் அப்படின்னு பெயர். உங்களுடைய பாக்கியம் எவ்வளவு பெரியது அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாபானுடைய பாக்கியத்தை ஆத்மாக்கள் வர்ணனை செய்கிறாங்க. ஆனால் தங்களினுடைய பாக்கியத்தை பாபா வர்ணனை செய்கிறாங்க. இதை விட பெரிய பாக்கியம் கிடைத்ததில்லை, கிடைக்காது. இப்போ அனைவருக்கும் பாக்கியத்தின் நட்சத்திரம் தெரிந்து கொண்டு இருக்குது. இப்போ எப்படி தெளிவாக தெரியுதோ அதே மாதிரி எப்பொழுதும் தங்களின் பாக்கியத்தின் நட்சத்திரம் மின்னுவதை பாருங்கிறாங்க பாபா. இப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியசாலி அனைத்து ஆத்மாக்களின் பாக்கியத்தை உருவாக்குவதற்கு நிமித்தமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் சதா இயற்கையை வென்றவராகி இயற்கையை சேவையாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகி சக்திகளின் ஆதாரத்தில் அனைத்து ரித்தி சித்திகளை அடையக்கூடிய சதா சர்வ சக்திவான் ஆகி விஸ்வ கல்யாண்காரி ஆகி உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கு மகா தானமும் வரதானமும் வழங்கக்கூடிய ஞான வள்ளல் பாக்கிய விதாதாவின் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நிமித்த சேவாதாரி டீச்சர் சகோதரிகளுக்கு முன்பு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் எல்லையற்ற சேவை. சேவாதாரி குழந்தைகளின் சிறப்பம்சமே சேவைதான். தானும் நிரம்பி இருத்தல் மற்றும் அனைவரையும் நிரப்புதல், சக்தி சொரூபமாக இருத்தல், சக்தி சொரூபமாக மாற்றுதல். இந்த காரியத்தில் பிஸியாக இருக்கீங்க. ஞான பாடம் எடுத்தல், சொற்பொழிவு ஆற்றுதல் இவைகளை ஏழு நாள் மாணவர்கள் கூட செய்துடுவாங்க. எந்த காரியத்தை யாருமே செய்ய முடியாதோ அதை தாங்கள் செய்ய வேண்டும்ங்கிறாங்க பாபா. தங்களை விசேஷ காரியத்துக்காக நிமித்தமாக்கி இருக்கிறாங்க.
பாபா மூலமாக கிடைச்சிருக்கிற சிறப்பு அம்சங்களை பலமற்ற ஆத்மாக்களுக்கு தன்னுடைய சுப பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பத்தால் நிரப்புவதே விசேஷ காரியம் அப்படின்னு சொல்றாங்க பாபா. ஏழு நாள் மாணவர்கள் கூட ஞான பாடம் எடுத்தல், சொற்பொழிவு ஆற்றுதல் அதை செஞ்சிருவாங்க. எந்த காரியத்தை யாருமே செய்ய முடியாதோ அதை செய்யணுங்கிறாங்க பாபா. தங்களை விசேஷ காரியத்துக்காக நிமித்தமாக இருக்கிறாங்க. பாபா மூலமா கிடைச்சிருக்கிற சிறப்பு அம்சங்களை பலமற்ற ஆத்மாக்களுக்கு தன்னுடைய சுப பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பத்தால் நிரப்புவதே விசேஷ காரியம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. தங்களுடைய காரியமே எப்பொழுதும் சுப பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பத்தின் சொரூபமாக மாறுதல். உயர்ந்த பாவனை அப்படின்னா மற்றவர்கள் மீது பாவனை வைத்து வைத்து அவர்களின் பக்கமாக சென்று விடுதல் என்பது கிடையாது. இந்த தவறை செய்ய வேண்டாம். ஏன்னா போக போக தலைகீழாக செய்து விடுறாங்க. பாபா சொல்றாங்க, பரவணையை உடையவர் ஆவது அப்படின்னா அவங்களுடைய பக்தர்களாக ஆவது, அதாவது அவர்களின் குலங்களுக்கு அர்ப்பணம் ஆகிவிடுறது அப்படின்னா பக்தராக ஆகிவிடுதல். எனவே சுப பாவனை கூட எல்லையற்றதாக இருக்கட்டுங்கிறார். ஒருவர் மீது மட்டும் தனி பாவனை வைப்பது கூட எல்லைக்கு உட்பட்டது. எல்லைக்கு உட்பட்டதில் நஷ்டம் இருக்குது, எல்லைக்கு அப்பாற்பட்டதில் நஷ்டம் இல்லை. இந்த சமயம் குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை என்ன அப்படின்னா, பலமற்ற ஆத்மாக்களை தாங்கள் அடைந்துள்ள சக்திகளின் ஆதாரத்துல தூய்மையான அதிர்வுகள் வாயுமண்டலத்தின் மூலமா சக்திசாலியாக மாற்றுதல். இந்த செயலில் எப்பொழுதும் பிஸியாக இருக்கீங்களா? பாபா சொல்றாங்க, கோர்ஸ் எடுக்கக்கூடிய நேரம் இப்போ போயிடுச்சு. இப்போ ஃபோர்ஸ் இன் கோர்ஸ் எடுக்கணும். கோர்ஸ் எடுப்பதற்கு மற்றவர்கள் கூட தயாராகிட்டாங்க. ஆகவே தாங்கள் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக மாற்றக்கூடிய சேவை செய்யுங்க. ஏன்னா உலகத்தின் வாயுமண்டலம் ஒவ்வொரு நாளும் மாயாவியாக மாறிக்கொண்டே இருக்கும். மாயை கூட கடைசி நேரத்துல தன்னுடைய மாய மந்திரம் மற்றும் தந்திரத்தை பயன்படுத்தும். தாக்கம் இல்லையா? அப்படியே விடை பெறாது. ஆகையினால இப்படிப்பட்ட வாயுமண்டலத்துக்கு இடையில தன்னுடைய சேவை நிலையங்களின் வாயுமண்டலத்தை மிகவும் அவ்வியக்தமாகவும் சக்திசாலியாகவும் மாத்துங்க.
தங்களின் ஜட கோயில்களின் வாயுமண்டலமானது எப்படிப்பட்ட ஆத்மாவையும் தன் பக்கம் இழுக்குது. அல்ப காலத்துக்கு அசாந்திலிருந்து சாந்தம் அடைகிறாங்க. ஜட சிலைகள் இருக்கும் இடங்களின் வாயுமண்டலம் இவ்வாறு இருக்கும்பொழுது சைத்தன்ய சேவை நிலையங்களின் வாயுமண்டலம் எவ்வளவு சக்திசாலியாக இருக்கணும். இன்றைய வாயுமண்டலம் சக்திசாலியாக இருந்ததா அப்படின்னு சோதிங்க. யார் வந்தாலும் அவங்க வீணான மற்றும் உலகியல் விஷயங்களிலிருந்து விடுபடட்டும். போக போக பல்வேறு விதமான தடைகள் ஏற்படும். அல்லது தேக உணர்வில் வருகின்றோம் என்றால் அதற்கு காரணம் வாயுமண்டலத்தில் தேக உணர்வு இருக்குது. ஒருவேளை அவ்யக்தமாகிட்டா யாராவது தேக உணர்வின் விஷயங்களை எடுத்து வந்தாலும் மாறிடும். ஜட கோயில்களில் அல்ப காலத்துக்கு மாறுறாங்க இல்லையா? இது சதா காலத்தின் விஷயம். ஏன்னா இது ஜடம், இது உயிரோட்டமுடையது. ஆகவே இப்போ சொற்பொழிவு மற்றும் பட கண்காட்சிகளினுடைய பட்டியலை மட்டும் உருவாக்காதீங்க. ஆனால் கூடவே சக்திசாலி வாயுமண்டலத்தையும் சோதிங்கிறாங்க பாபா. பாபா கேட்குறாங்க, வாயுமண்டலத்தை சக்திசாலியாக மாற்றுவதற்கான வழி என்ன? தன்னுடைய அவ்யக்த சொரூபத்தின் சாதனை செய்யணும், இதுதான் வழி. இதன் மீது அடிக்கடி கவனம் வைங்க. எந்த விஷயத்தை பற்றி சாதனை செய்கிறீங்களோ அதை பற்றி முழு கவனம் இருக்குது இல்லையா? ஒருவேளை ஒரு காரில் காலில் நிற்கிறதுக்காக சாதனை செஞ்சா அடிக்கடி அந்த கவனம் இருக்கும். ஆகவே இந்த சாதனை என்றால் அடிக்கடி கவனம் என்ற தவம் இருக்கணும். நான் அவ்யக்த பரிஸ்தா என்று சோதனை செய்யுங்க. தானே மாறவில்லை அப்படின்னா மற்றவங்களை எப்படி மாற்ற முடியும்? பாபாவிடமிருந்து என்னென்ன சமிக்சைகள் கிடைக்குதோ அந்த சமிக்சைகளை புரிந்துகிட்டு சென்று கொண்டே இருங்க. எப்படி முயற்சி செய்வது என்று இப்போ கேட்கக்கூடிய நேரம் போயிடுச்சு. தாங்களே கேட்பீர்கள் என்றால் வரக்கூடியவர்கள் என்ன சொல்வாங்க? ஆகவே விதவிதமாக முயற்சியின் யுக்திகளை கேட்டிருக்கீங்க. அதில் ஒரு யுக்தியை தன்னுடையதாக ஆக்கி கொண்டால் தானும் வெற்றி அடைவீங்க, மற்றவர்களையும் வெற்றி அடைய செய்யலாங்கிறாங்க பாபா. ஆகையினால இப்போ என்ன செய்வேன், எப்படி செய்வேன் அப்படிங்கிற மொழியை நிறுத்துங்க. முரளியில தினந்தோறும் என்ன செய்வேன், எப்படி செய்வேன் அப்படிங்கிற விஷயங்களுக்கு பதில் கிடைக்குது. அப்படி இருந்தும் கேட்குறீங்க அப்படின்னா முரளியை நடைமுறையில் கொண்டு வருவதில் சக்தி குறைவாக இருக்குது.
இருந்தாலும் அனைத்து சேவாதாரி குழந்தைகளையும் பாப்தாதா தனக்கு சமமான துணைவர், அதாவது நண்பர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகவே நண்பர்களுக்கு வாழ்த்து. ஆனால் தன்னுடைய நண்பருக்கு சமமாக சதா வெற்றி மூர்த்தி ஆகுங்கிறாங்க பாபா. ஒருவேளை ஒரு நண்பர் சதா வெற்றி மூர்த்தியாகவும் இன்னொருவர் மெல்ல மெல்ல செல்லக்கூடியவராக இருந்தால் கையோடு கைகோர்த்து எப்படி செல்வீங்க? நண்பன் என்றாலே துணைவர். பின்னால் கூடவே வரக்கூடியவர்களை நண்பன் அப்படின்னு சொல்ல முடியாது. பாபா குறிக்கோளுக்கு அருகில் இருக்கிறாங்க. மேலும் குழந்தைகள் நிற்பவர்களாகவும் நடப்பவர்களாகவும் இருந்தால் அடைவதற்கு பதிலாக பார்ப்பவர்களின் வரிசையில் வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இப்படி இல்லை இல்லையா, கூடவே வரக்கூடியவர்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாட்டிகளிடம் அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை அதிர்ஷ்டசாலி நினைக்கிறீங்களான்னு. எதை பார்த்தோமோ, நாம் எதை பெற்றோமோ அது உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் பெற முடியாதுங்கிற அனுபவம் செய்கிறீங்களா? அவங்க ஒரு துளிக்காக தாகத்தில் இருக்காங்க. ஆனால் தாங்கள் அனைவரும் மாஸ்டர் கடலாக ஆயிட்டீங்க அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டசாலி இல்லையா? இவ்வாறு தனது பாக்கியத்தை புரிஞ்சுக்கிட்டு எப்பொழுதும் நடக்கிறீங்களா? முழு நாளும் நினைவிருக்கிறதா அல்லது உலக பற்றில் மறந்து போகிறீங்களான்னு கேட்குறாங்க. எந்த பொருள் தன்னுடையதோ அதை மறக்க முடியாது. தன் பொருள் மீது அதிகாரம் இருக்குது இல்லையா? பாபாவை தன்னுடையவர் ஆக்கிட்டீங்க. ஆகவே தன்னுடையவர் மீது அதிகாரம் இருக்குது இல்லையா? அதிகாரி ஒரு பொழுதும் மறக்க முடியாது. நினைவில் நிரந்தரமாக இருப்பதற்கான எளிய வழி இல்லறத்தில் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இருக்கணும். விடுபட்ட விருத்தி அப்படின்னா ஆத்மீக ரூபம். இப்படி ஆத்மீக ரூபத்தில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதும் பற்றற்றராகவும் தந்தைக்கு பிரியமானவராகவும் இருப்பாங்க. எது செய்தாலும் இது வேலையே இல்லை, ஆனால் விளையாடியதை போன்று உணர்வாங்க. விளையாட்டில் ஆனந்தம் வருது இல்லையா? ஆகவே எளிதாக இருக்குது. இல்லறத்தில் இருந்து கொண்டே விளையாடி கொண்டிருக்கீங்க, பந்தனம் இல்லை. அன்பு மற்றும் எளிய யோகத்தின் கூடவே சக்தியும் சேர்த்து கொண்டால் மூன்றின் சமநிலையால் உயரத்தாவி விடுவாங்கங்கிறாங்க பாபா. இந்த புதிய வருடத்தில் விசேஷமாக தன்னை சாட்சாத் தந்தைக்கு சமமாக மாற்றிக்கொண்டு நாலா புறங்களிலும் ஆத்மாக்களுக்கு லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி வழிகாட்டி கொண்டே செல்லுங்க. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நிச்சயம் ஏதாவது கொடுக்கணுங்கிற லட்சியம் வைங்க. முக்தியாக இருக்கட்டும், ஜீவன் முக்தியாக இருக்கட்டும், முக்தி வேண்டும் என்பவர்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து முக்தியின் வரத்தை அளிங்க.
அனைவருக்கும் மகாதானியாகவும் வரதானியாகவும் ஆகிடுவீங்க. அவங்கவுங்க இடத்துல சேவை செய்கிறீங்க. ஆனால் இப்போ எல்லையற்ற விஸ்வ கல்யாணக்காரி ஆகுங்க. ஒரே இடத்தில் இருந்தாலும் மனதினுடைய சக்தி மூலமாக வாயுமண்டலம் மற்றும் அதிர்வுகள் மூலமாக உலகியல் சேவை செய்யலாம். இப்படி சக்திசாலி உள் உணர்வை உருவாக்கினால் வாயுமண்டலமும் உருவாக்குங்கிறாங்க பாபா. வரதானம், அனைத்து ஆத்மாக்களுக்கும் உண்மையான அழிவற்ற உதவியை செய்யக்கூடிய ஆதார உத்தார மூர்த்தி ஆகுக. அதாவது முன்னேற்றக்கூடிய மூர்த்தி ஆகுக. அனைத்து ஆத்மாக்களுக்கும் உண்மையான அழிவற்ற உதவியை செய்யக்கூடிய ஆதார உத்தார மூர்த்தி ஆகுக. ஆதார மூர்த்தி உத்தார மூர்த்தியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, அனைத்து ஆத்மாக்களுக்கும் உண்மையான அழிவற்ற உதவியை செய்யணும். நிகழ்காலத்துல உலகின் நாலாபுறங்களிலும் ஏதாவது ஒரு அலைச்சல் இருக்குது. சில இடங்கள்ல மனதுல பல்வேறு விதமான டென்ஷனின் அலைச்சல் இருக்குது. சில இடங்கள்ல இயற்கையின் தமோ பிரதானமான வாயுமண்டலத்தின் காரணமா அலைச்சல் இருக்குது. அல்பகால சாதனங்கள் அனைவரையும் கவலை என்ற சிதையில அழைத்து சென்று கொண்டிருக்குது. ஆகவே அல்ப காலத்தின் ஆதாரம் பிராப்தி விதியினால் கலைத்து உண்மையான உதவியை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால ஆதாரமான மற்றும் முன்னேற்றக்கூடிய மூர்த்தி ஆத்மாக்களாகிய தாங்கள் அவங்களுக்கு உயர்ந்த அழிவற்ற பிராப்திகளின் உண்மையான அழிவற்ற உதவியை அனுபவம் செய்வீங்கங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், நேரம் அப்படிங்கிறது விலைமதிப்பற்ற பொக்கிஷம். ஆகவே அதை இழப்பதற்கு பதிலாக உடனடியாக தீர்மானித்து வெற்றி அடையுங்கள். நேரம்ங்கிறது விலைமதிப்பற்ற பொக்கிஷம். ஆகையினால அதை இழப்பதற்கு பதிலாக உடனடியாக தீர்மானித்து வெற்றி அடையுங்கள்ங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.